வணக்கம். நாகப்பட்டினத்துலேருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேன். எங்கே மெய்யன்ப அருளர் அங்கே நலம் தர எழுந்தருள வன்மை பதம். சித்த வைத்திய நண்பர்களுக்கு வருகிற இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் பாரம்பரிய மரபு வழி சித்த மருத்துவ பயிற்சி முகாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மணிவாசகம், பக்கீர்சாமி, அஜ்மல் கான், ரவி, செந்தில்குமார், செல்வ கணேசன், மகேஸ்வரன், ரமேஷ்குமார் இப்படி பல பாரம்பரிய வைத்தியர்கள் கலந்துக்கிறாங்க. அதில் இந்த முறையை எடுத்துக்கிற முறை என்ன அப்படின்னா, மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இது சம்மந்தப்பட்ட மருந்துகளை நாங்கள் வந்து செய்முறை பயிற்சியில் இது பண்ணுறோம். எல்லாமே பாரம்பரிய முறையில் உள்ளது. இந்த முறையில் வந்து போன முறை போட்டது வந்து முட்டி வலி சம்மந்தப்பட்டது கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த முறை எல்லாத்தையும் கலந்து இந்த வாட்டி இது பண்ணியிருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நன்றி, வணக்கம். நோட்டீஸ் எல்லாம் வீடியோவில் நாங்கள் இது பதிவு பண்ணியிருக்கோம். அதை பார்த்துக்கிட்டு எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சித்த வைத்தியம் பண்ணுறவங்க ஒரு ஒரு அளவுக்கும் ஜாதகம் ஒரு அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் வந்து எந்தெந்த நோய் எதனால் வர்ற காரணங்களும் அதுலேயும் மேம்பட்டு வரும். அப்படி இருக்கிறதுனால இந்த வாட்டி திருவண்ணாமலையிலேருந்து விஜய் என்ற நம்ம வைத்தியர், பாரம்பரிய மரபுவழி வைத்தியர் தான், அவங்களும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அதனால் எல்லாம் கலந்துக்கிறது. நன்றி, வணக்கம்.